வணக்கம். இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் சுப்பர் மயில்வாகனம் அமரர் மயில்வாகனம் சொர்னம்மா அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு ஜேர்மன் நாட்டில் வசிக்கும் அவர்களினது மகன் திரு மயில்வாகனம் குகதாசன் அவர்களினது மருமகள் திருமதி ராதா குகதாசன் அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். வாழ்க்கையில் சந்திக்கும் கஷ்டம், அவமானம், தோல்வி இதையெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இருந்தால் இப்படி இருப்பேனா என நினைக்க வைத்து விடுகிறார் அப்பா. ஆழ்கடல்தான் உன் அன்பு, அதில் அலைபோல் தவழ்ந்தோம் உன் மடியில். தேன் போன்ற உன் சிரிப்பில் அதில் நம் சினம் கூட அடங்கிவிடும். சில கணத்தில் உன்னடியில் கரம் கூப்பி வேண்டுகின்றோம். மீண்டும் இங்கே வாராயோ, இந்த கண்ணீர் வாழ்க்கை தேவையில்லை. உன் கருவறை ஒன்றே போதும் அம்மா. தவிக்கின்றோம் தவிக்கின்றோம் உங்கள் நினைவில். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிருவகம் மாதகல் கிளை. நன்றி.
அப்பா, எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே எந்தன் மனதில் இடம் பிடித்தாய். அப்பா, எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன். பத்து மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக.
எமது நிருவகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள்.
நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.